பூமர் மாதிரி பேசுறீங்க. என்ன வீசு வீசுது? பூமர் வீசா வீசுது. பூமர் வாடா.
ஆட்களை கூட்டு போய் ஊக்க அடிக்கிறத வட சென்னையில பாத்திருப்போம். ஆனா இந்த ஊர்ல பெண்கள் மட்டும்தான் ஊக்க அடிக்க போறாங்க. ஏரியால கேங் வாரு, பேங்க் வாரு, போலீஸ், பொறுக்கி அப்படின்னு கண்ட கழுவையில சமாளிக்கிறதோட சேர்த்து எவ்வளவு டஃப்பான வேலையா இருந்தாலும் கடலுக்குள்ள அசால்ட்டா இறங்கி சம்பவம் பண்றவங்க இவங்க. ஆனா இவங்களுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு பயங்கரமான மிஷன் ஒண்ணு வருது. கொடூரமான சுறாமீன்கள் சுத்தி திரியிற கடல் பகுதிக்குள்ள நீந்தி அங்க உள்ள பொருளை இவங்க கடத்தி கொண்டு வரணும். அந்த கடல் பகுதிக்குள்ள போன யாரும் இதுவரை ஊரோட வந்ததில்ல. அதையும் மீறி அந்த ஆபத்தை இவங்க எதிர்கொண்டா இவங்க உயிர் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒருவேளை மிஷன் சக்சஸ் ஆனா இவங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட். இப்படி ஒரு வித்தியாசமான கதைக்களத்துல பல மஜாவான கேரக்டர்கள், அங்க இங்கன்னு சின்ன ட்விஸ்ட்னு படம் தாறுமாறா போகும். அதனால வெயிட் பண்ணாம வீடியோவை உடனே லைக் பண்ணிட்டு அட்டண்டன்ஸ கமெண்ட்ல போடுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் Smugglers. படம் ஆயிரத்தி
நானும் வரல. நானும் வரல. செருப்பு பிஞ்சு போகும். பூரா பேர வருவீங்க. இந்த நாயை அப்புறம் இழுத்துட்டு வரேன்.
தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருஷத்துல நடக்கிற கதை. படத்தோட முதல் சீன்லயே குஞ்சா அப்படிங்கிற ஒரு கடலோர கிராமத்துல இருந்து ஒரு போட்டே கடலுக்குள்ள வருது. இந்த போட்டுல இருக்கிற பெண்மணிகள் தான் நம்ம படத்தோட கதாநாயகிகள். ஆனா அந்த கூட்டத்திலே ரெண்டு பொண்ணுங்க தான் வெயிட்டு. ஒன்னு சௌமி, இந்த போட் வச்சிருக்கிற தாத்தாவோட மக, இன்னொன்னு அவளோட ஃப்ரெண்டு ராவலி ரதி. இவங்க மீன் பிடிக்க போறப்பெல்லாம் இவங்களுக்கு உதவியா இருக்கிற ரெண்டு பயலுக, கண்ணாடி போட்டிருக்க ஜிங்கு, அந்த பனியனை போட்டு சுத்திட்டு இருக்க பேர் ஜித்து. ஆரம்பத்துல இவங்க ஒரு மீனவ மக்களா தான் இருந்தாங்க. நடுக்கடல்ல போய் நங்கூரத்தை போட்டு போட்டை நிப்பாட்டிட்டு இந்த பெண்கள் எல்லாம் கடலுக்குள்ள டைவ் அடிச்சு நீந்தி பவளப்பாறைகளை ஒட்டிக்கிட்டு இருக்கிற சிப்பியை கலெக்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. மூச்சடக்கி உள்ள நீந்தி அந்த சிப்பிகள் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு வலையில போட்டு மேல வந்து விசில் அடிக்கவும் நம்ம ஜிங்கும் ஜித்துவும் கயிறு போட்டு அதை மேல ஊத்துருவாங்க. அப்படி இவங்க சிப்பி எடுக்க போறப்போ ஒரு மீன் கிடைச்சா கூட அன்னைக்கு நைட்டு சாப்பாட்டு காய்ச்சின்னு எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. அவ்வளவு ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்றவங்க. அப்படி அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு மீன் சிக்கிருக்கு. அதை மேல கொண்டு வர்றப்போ ரெண்டல் பைய ஜித்து கம்பு வச்சு அதை குத்தி மேல தூக்கிடலாம்னு நினைச்சு அதை தெரியாம தண்ணிக்குள்ள விட்டுறான். அதை செத்த முறி அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஏசிட்டு நம்ம ராவடி லத்தி அதை எடுக்கிறதுக்காக மறுபடியும் கடலுக்குள்ள போவ, யார் போனா போறத விட்டுட்டு வான்னு சொல்லிட்டு அவ ஃப்ரெண்டு சௌமி சொல்லவும் போட்டு மேல ஏறிடுறான். இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு அவங்க சிப்பி பறக்கி கொண்டு வந்து பார்த்தா எந்த சிப்பியுமே ஊரோட இல்ல, எல்லாம் செத்து கிடக்கு. அதுக்கு காரணம் அவங்க ஊர்ல இருக்கிற அந்த தொழிற்சாலை தான். இப்ப நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு எல்லாரும் திகச்சு போய் நிக்காங்க. நம்ம சௌமியோட அப்பாவுக்கும் என்ன பண்றதுன்னே புரியல. ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு டீசல போட்டு கடலுக்குள்ள ஆறு பேர் கூட்டு போய் இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்து வந்ததுக்கு வேலை பார்த்த பெண்களுக்கு சம்பளம்னு குடுக்கறது கூட எதுவும் கிடைக்கல. நைட்டு சரக்கு போட்டுட்டு இருக்கப்போ அதை நினைச்சு நினைச்சு நொந்துகிட்டு இருக்க அப்ப பக்கத்துல உட்கார்ந்திருந்த அந்த மீன் வண்டிக்கார டிரைவர் என்னனும், ஆமாப்பா எனக்கும் தொழிலே ஓட மாட்டேக்கு, வேற வழி இல்லாம வண்டியை விற்க வேண்டி வந்துரும் போல இருக்க அப்படின்னு சொல்ற அவரு. ஆனா அதுல இருந்து தப்பிக்க ஒரு வழி இருக்கு. கடலுக்குள்ள தூக்கி போடுறாங்களே அந்த பொருள் எல்லாம் நம்ம வெளியே கொண்டு வந்து கொடுத்தா அதுக்கு நல்லா காசு கொடுப்பாங்க அப்படிங்கிறது. அது வேற ஒண்ணும் இல்ல, ஓகே அடிக்கிறது கடத்தல் பண்றதுதான் அப்படி அப்படி சொல்றாரு. அதுக்கு முத நம்ம சௌமியோட அப்பா ஒத்துக்கலனாலும் அவரை நம்பி ஒரு பத்து குடும்பம் பட்டினியா இருக்கிறத பார்த்து வேற வழி இல்லாம அதை பண்ணலாம்னு முடிவு பண்றாரு. ஊருக்குள்ள கடத்தல் பொருளோட கப்பல் என்ன, ஒரு சின்ன படகு கூட நுழைய முடியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா செக்யூரிட்டியை போட்டு வச்சிருக்காரு கஸ்டம்ஸ் ஆபீசரா வேலை பார்க்கிற கஸ்டம்ஸ் கண்ணன் சார். போலீஸை வச்சு முழு கப்பலையும் செக் பண்ணி கொண்டு வந்த பொருளுக்கெல்லாம் சர்டிபிகேட் இருந்தா மட்டும்தான் சீரழிச்சு அதை ஊருக்குள்ளே விடுவார். அதனால அந்த கப்பல்காரங்க அவங்க ஊருக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே ஆழ்கடல்ல அந்த கடத்தல் பொருள் எல்லாம் பெரிய பெரிய பெட்டியில வச்சு கடலுக்குள்ள தள்ளி விட்டு வந்துடுறாங்க. அடுத்த நாள் நம்ம சௌமியோட அப்பா நம்ம கேங்க கூப்பிட்டுக்கிட்டு அந்த டிரைவர் அண்ணன் கூட போட் எடுத்துட்டு ஆழ்கடலுக்கு போறாரு. சிப்பி பறக்கிறப்ப தூக்குறதுக்கு உதவியா இருந்த ஜிங்கும் ஜித்துவும் இப்ப கடத்தல் பொருளை தூக்குறதுக்கு உதவியா அங்க வந்திருக்காங்க. மொத்த டீமும் அசம்பிள் ஆகி நடு கடலுக்கு போய் அவங்க நங்கூரத்தை போட்டு போட்டை நிப்பாட்ட நம்ம பெண்கள் டீம் தண்ணிக்குள்ள குதிச்சிடுறாங்க. கடலுக்குள்ள நீந்தி போய் பார்த்தா பெரிய பெரிய வெள்ளை கலர் பெட்டிகள் கிடக்கு. அதுக்குள்ள என்ன இருக்கு ஏது இருக்குன்னு கேள்வி கேட்காம வெயிட் கட்டி உள்ள தூக்கி போட்ட அந்த கயிறை அறுத்துக்கிட்டு அந்த பெட்டியை மேல கொண்டு வந்து இவங்க விசில் அடிக்கவும் நம்ம ஜிங்கும் ஜித்தும் கயிறை போட்டு அதை படகு
நக்கலா இருக்கா உனக்கு?
ஏன் என்ன
நாங்க நின்னுக்கு இருக்கோம் வரிசையில, உன் பாட்டுக்கு நீ பாட்டுக்கு குறுக்க வந்து பூடுற.
என்ன புர்ற?
ஆ,
நான் நீ கேப் விட்ட நான் உள்ள பூந்துட்டேன்.
கேப் விட்டா உள்ள பூந்துருவியா?
ஏன் உனக்கு திறமை கிடையாது.
தூக்கிடுறாங்க. அந்த வேலையை முடிச்சு கொடுத்ததுல இவங்களுக்கு டீசெண்டா காசு கிடைக்க இதையே ரெகுலர் தொழிலா மாத்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தாய்வான், ஹாங்காங், ஜப்பான் எல்லா நாட்டுல இருந்தும் கடத்தல் பொருட்கள் நம்ம குஞ்சான் கிராமத்து போட்ல தான் வந்து கைமாறுது. அதனால இவங்க காட்டுல நல்ல மழை, எத்தனை கப்பல்ல எத்தனை சரக்கு வந்தாலும் அதை கைமாத்தி விடுறது நம்ம கேங்கு தான். இது நடந்துகிட்டு இருக்க இவ்வளவு செக்யூரிட்டி போட்டும் கடத்தல் பொருள் ஊருக்குள்ள எப்படி வருதுன்னு நம்ம கஸ்டம்ஸ் கண்ணன் சார் வெளி வீங்கி போயிடுறாரு. அடிக்கடி கடலுக்குள்ள போயிட்டு வர்றது இந்த பெரியவரோட போட்டு தான் சொல்லிட்டு இவங்க மேல ஒரு கண்ணு வச்சிருக்காப்ல. நம்ம கேங்கு கையில காசு கொட்ட கொட்டுன்னு கொட்ட பாட்டிக்கு போறது மேக்கப் போட்டு வெயிட் காட்டுறேன்னு சொல்லிட்டு நல்லா ஆடம்பரமா செலவு பண்றாங்க. இப்படியே போயிட்டு இருக்க நம்ம டிரைவர் அண்ணன் சௌமி அப்பாட்ட, ஐயா நான் சொன்ன அந்த வேலையை பத்தி யோசிச்சு பாத்தீங்களா அப்படின்னு கேட்கவும், ஏ தம்பி நீ வேண்டாத வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்க, நம்ம ஏதோ ஷூ ஜீன்ஸ் சொல்லிட்டு சின்ன சின்ன கடத்தல் பொருளை ஊருக்குள்ள கொண்டு வந்து போலீஸ் ரேடாருக்கு கீழே அவங்களுக்கு தெரியாம வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம சின்ன மீன் மாதிரி இருக்கிற வரலாம் கடலுக்குள்ள ஜாலியா நீந்திட்டு சுத்தலாம். சின்ன மீன் செப்பலி மீனா மாறணும்னு ஆசைப்பட்டுச்சு தூண்டிய போட்டு தூக்கி வறுத்து திண்டுவானுங்க. பேராசப்படாம இந்த ஐடியா வித்தோட விட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்குள்ள போயிடுறாரு. ஆனா நம்ம டிரைவர் அண்ணனுக்கு அந்த வேலையை விடுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. அவரு நம்ம பெரிய ஒரு பொண்ணையும் அவ ஃப்ரெண்டு ராவடி ரதியவும் தனியா ஒரு ஹோட்டலுக்கு பேச கூப்பிடுறாரு. இவங்க அந்த ஹோட்டலுக்கு போறாங்க. அப்போ அந்த ஹோட்டல்ல வேலை பார்க்கிற ஒரு பொண்ணு பேரு சிங்காரி. ஊர்ல உள்ள எல்லா ஆம்பளை பேரோட அவன் மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு இருக்க நம்ம பையன் ஜித்து கடத்தல் பொருளை கிடைச்ச ஒரு ஃபாரின் சிகரெட் பாக்கெட்டை கொடுத்து அவளை கரெக்ட் பண்ண பாத்துக்கிட்டு இருக்கான். அப்ப நம்ம டிரைவர் அண்ணன் அங்க வர இவங்க ரெண்டு பேரும் போய் டேபிள்ல உட்கார்றாங்க. அவரு பல மாசமா நம்ம சௌமியோட அப்பாட்ட சொல்லி பண்ண வைக்க ட்ரை பண்ற அந்த வேலை என்னடானா தங்க கட்டிகளை கடத்துறது. இதை கேட்டுதான் நம்ம சௌமியோட அப்பா பேராசப்படாதுன்னு சொல்லிட்டு இவனை அனுப்பி விட்டது. ஆனா இவன் இவங்களை கூப்பிட்டு இவங்க மண்டையை கழுவுதான். போட் இல்லாம எப்படி போக முடியும், எங்க அப்பாவோட பெர்மிஷன் வேணும்னு சொல்லிட்டு சௌமி சொல்ல அதை நீ பாத்துக்கோ, ஆனா இந்த ஒரு வேலையை பண்ணி முடிச்சுனா நமக்கு அதுல கிடைக்கிற கமிஷன்ல ஆளுக்கு ரெண்டு போட்டு வாங்கலாம் அப்படின்னு ஆசையை காமிக்க நம்ம ராவடி ராத்தி உடனே உள்ள பூந்து நீங்க கவலைப்படாதீங்க, எப்ப உள்ள பூந்து போயிட்டு தூக்கணும்னு மட்டும் சொல்லுங்கன்னு தூள போட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். அவ பாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டாலும் சொல்லிட்டு சௌமிக்கு கோவம் தான். ஆனா வாழ்க்கையில ரிஸ்க் எடுத்துதான் ஆகணும்னு இவளுக்கும் புரியுது. ஜித்து ஏக்கா தங்கத்தை கடத்தினா நல்ல ப்ராஃபிட் கிடைக்குமே அப்படிங்க. அதை கேட்டு வெறியான ராவடி ரத்தி இன்னொரு வாட்டி வாயை திறந்த வாயில விளக்கமாற விட்டு ஆட்டாட்டு நாட்டிடுவேன் செத்த வேலை சொல்லிட்டு அவனை பிடிச்சி ஏறி ஏறி ஏறவும் அவட்ட இருந்து ஜித்துவை காப்பாத்தி அவனுக்கு செலவுக்கு கொஞ்சம் காசு கொடுத்து அனுப்பி விட்டுறா. சின்ன வயசுல தெருல அனாதையா சுத்திட்டு இருந்த ஜித்துவை நம்ம சௌமியும் அவங்க அப்பாவும் தான் பார்த்து தத்தெடுத்து அவங்க கூடயே வளர்க்குறாங்க. அவங்க பேசிக்கிட்டே பிஷிங் ஹார்பருக்குள்ள நுழைறாங்க. பார்த்தா இவங்க போட்டுல கஸ்டம்ஸ் கண்ணன் சாரி ரெண்டு மூணு போலீஸோட வந்து நார் நாரா பிரிச்சு ஏதாவது பொருள் கிடைக்கும்னு தேடிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்து தன்னால அரண்டு போய் இவங்க நின்ற போலீஸ் எல்லாம் போனதுக்கு அப்புறம் இவங்க அங்க போறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கடலுக்குள்ளே போக போறது இல்லைன்னு சொல்லிட்டு அவர் ஐயா கிளம்பிடுறாரு. ஐயோ அவருக்கு வேற வாக்கு கொடுத்துட்டோமே, இப்ப என்ன பண்றேன்னு மண்டை பிச்சுட்டு உட்காந்துருக்க நம்ம ராவடி ரத்தியோ ஏழையா இருக்கிறது ஒரு பெரிய பாவம்னு அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை மாத்துறதுக்கு சில ரிஸ்க் எடுத்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பெட்டிகளுக்குள்ள இருக்கிறது தங்கம்னு உங்க ஐயாட்ட நீ சொல்லாத, மத்த நான் பாத்துக்கிறேன்னு ரத்தி ஏதோ பிளான போடுறான். அவ போய் பெரியவர்கிட்ட பேசி எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி அடுத்த நாள் பெட்டிகளை தூக்குறதுக்கு இவங்க கடலுக்குள்ள போயிடுறாங்க. என்ன வழக்கத்தை விட பெட்டி ஹெவியா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க உள்ள பொண்ணுங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க உண்மை தெரிஞ்ச நம்ம சௌமியும் ரத்தியும் சைலண்டா இருக்காங்க. எல்லா பெட்டிகளை ஏத்தி முடிச்சு போறோம். கடைசி பெட்டியை ஏத்த போறாங்க. அப்ப அதோட கயிறு அறுந்துருது. கொக்கி போட்டு தூக்குறப்போ அந்த பெட்டி கீழே விழுந்து உடஞ்சிட அதுல உள்ள தங்க கட்டிகள் எல்லாம் வெளில சிதறிடுது. அதை பார்த்த மொத்த டீமும் ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம சௌமியோட அப்பாவுக்கு ஒரு மினி ஹார்ட் அட்டாக்கே வந்துருது. என்கிட்ட கேட்காம என்னப்பா பண்ணி தொலைஞ்சிட்டீங்க அப்படின்னு கத்திட்டு அவர் வெளியே வர இப்ப திடீர்னு சைரன் அலற சத்தம் கேக்கு.
டேய் அட பாவி, லேசா கையில உரசுனதுக்கு ஏன்டா இவ்வளவு கோவம் வருது உனக்கு?
தெரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு. டென்ஷன்.
ரெண்டு போயெல்லாம் திரும்பி பார்த்தனா கஸ்டம்ஸ் கண்ணன் சாரி ரெண்டு போட்டு நிறைய போலீஸோட அங்க வராரு. அதை பார்க்கவும் நம்ம போட்ல இருந்த மக்கள் அந்த பெட்டிகள் எல்லாம் தூக்கி கடலுக்குள்ள திரும்ப போட்டுக்கிட்டு இருக்க எவிடன்ஸ் கடல்ல போட்டு எஸ்கேப் ஆயிடலாம்னு பாக்காங்க, கையை கால வச்சுட்டு அசையாம நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே கண்ணன் சார் வந்துகிட்டு இருக்காரு. பெரிய ஒரு சடார்னு போட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பலான்னு பாக்காரு. அப்ப பார்த்து நங்கூரம் கல்லுக்குள்ள மாட்டிக்கிட்டு இப்ப நம்ம ஜிங்கு போட்டோட முனையில நின்னு அதை இழுத்துக்கிட்டு இருக்கான். எதிர்பாராத விதமா அந்த கயிறு அறுந்து டப்புனு அவன் மூஞ்சில அடிச்சு தண்ணிக்குள்ள விழுந்துடுறான். அதை பார்த்த உடனே ஜிங்குன்னு சொல்லிட்டு அவனை காப்பாத்துறதுக்காக நம்ம பெரியவரும் தண்ணிக்குள்ள கூச்சிடுறாரு. மயங்கி கிடந்த ஜிங்க அவர் கையில பிடிச்சு தத்தளிச்சுக்கிட்டு இருக்க அவர் கால்ல ஒரு மீன் வலை ஒண்ணு மாட்டி அதை இந்த போட்டோட இன்ஜின்ல மாட்டி அவரை உள்ள இழுத்துடுது. அந்த ரெண்டு பேரும் ஸ்பாட்ல சட்டினி ஆயிடுறாங்க. அதை பார்த்த சௌமி சோகம் தாங்காம கதறி அழுவ போலீஸ்காரங்க போட்டுக்குள்ள பூந்து எல்லாரையும் கைது பண்றாங்க. அப்ப கேபினுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்த நம்ம ராவடி ரத்தி மட்டும் யாருக்கும் தெரியாம போட்டுல இருந்து நழுவி எஸ்கேப் ஆயிடுறான். ஆனா நம்ம டீமை சேர்ந்த மத்த பொண்ணுங்க எல்லாரும் மாட்டிக்கிறாங்க. எல்லாரும் ஆறு மாசமா ஜெயில தூக்கி போட்டுறாங்க. ஆனா நம்ம போட்டு ஓனரோட பொண்ணோட சௌமிய ரெண்டு வருஷம் ஜெயில வச்சிருக்காங்க. அப்ப இவளை பார்க்க வந்த அவ கேங்க பொண்ணுங்க எல்லாம் ராவடி ரதி உயிரோட இருக்காள செத்துட்டாளேன்னு தெரியல, காசுக்காக அவதான் நம்மள கஸ்டம்ஸ்ல போட்டு விட்டுதான் வெளியே எல்லாரும் சொல்றாங்க. நம்மள காட்டி கொடுத்ததுக்கு ஒரு பெத்த தொகையை வாங்கிட்டு சியோல் நகரத்துல போய் அவ ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்கிற யாரோ பார்த்தாங்கன்னு சொல்லி ரத்தியை பத்தி பல பேர் பல விதமா சொல்றாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க சௌமிக்கு தன்னோட ஃப்ரெண்டே தனக்கு துரோகம் பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு மனசு தாங்க மாட்டேங்குது. அப்படியே சியோல் நகரத்தை காமிக்காங்க. சும்மா திண்டுக்கு திண்டுக்குன்னு ரெண்டு பெட்டியை தூக்கிட்டு ஒரு கடைக்குள்ள நடந்து போறா நம்ம ரத்தி. வெளியே இருந்து பார்க்க அது ஒரு சாதாரண டெய்லர் கடை. ஆனா அங்க உள்ள பொண்ணுங்களை வச்சு சியோல் நகரத்துல கடத்தல் தொழில ஆரம்பிச்சிட்டா ரத்தி. திடீர்னு ஒரு பிள்ளை ஓடி வந்து போலீஸ் வந்துட்டாங்க அப்படின்னு கதறவும் சட்ட சட்டன் லைட் ஆஃப் பண்ணிட்டு எல்லா பொருளை ஒழிக்க முயற்சி பண்றாங்க. டப்புனு சீனு கட்டாயி ஓபன் ஆனா நம்ம ரத்தியை பிடிச்சு ஒரு சேர்ல கட்டி வச்சிருக்காங்க. அந்த ரூமுக்குள்ள அந்த எஸ்பி சார் வராரு. அவரை பார்க்கவும் இவ்வளவு நேரம் திமிரிக்கிட்டு இருந்த நம்ம ரத்தியே ஒரு செகண்ட் மோன்றுதா. அப்படி இந்த எஸ்பி சார் யாருன்னு பார்த்தனா முன்னாடி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எஸ்பியா இருந்து அதுக்கப்புறம் ஆர்மியில சேர்ந்தவர். இப்ப அதெல்லாம் விட்டுவிட்டு கடத்தல இறங்கி ஸ்மக்லிங்ல ஒரு பெரிய கிங் ஆனவர். இவருக்கு தெரியாம சியோல்ல ஒரு பொருள் நவராது. ரத்தியை பார்த்து சியோலுக்குள்ள வந்து தொழில் பண்ற நீ எதிர் கேங்கிட்ட இருந்து பிசினஸ் ஆட்டையை போட்டது மட்டும் இல்லாம எனக்கு கப்பா வேற கட்டல. இத்தனை மாசம் நீ பண்ண தொழிலுக்கு எனக்கு வந்திருக்க வேண்டிய மாமூலு மொத்தமா எழுபது லட்சம், அதை நீ கொடுத்தனா ஊரோட போலாம் அப்படின்னு சொல்ல எழுபது லட்சமா அப்படின்னு இவன் நக்கலா கேட்க சட்டுன்னு ஒரு பிளேடு எடுத்து அவன் நடு மண்டையில கோடை போட்டு விட்டுருக்காரு. மூஞ்சில ரத்தம் பொலபொலன்னு வெளியே, ஒழுங்கா எழுபது லட்சத்தை கொடுத்துரு, இல்லைன்னா ஒரு கையை வெட்ட வேண்டி வரும் அப்படின்னு சொல்றாரு. எழுபது லட்சம் என்ன, அதை விட பெரிய விஷயம் என்கிட்ட இருக்குன்னு சொல்றாரு. பூசான் ஹார்பர்ல உங்களை பிளாக் அடிச்சு வச்சிருக்காங்க. போலீஸ்காரங்க செக்யூரிட்டி டைட் பண்ணிட்டாங்க. உங்க பொருளை எங்கேயுமே அனுப்ப முடியல, வாங்க முடியலன்னு எனக்கு தெரியும். உங்க பொருளை பத்திரமா பாதுகாப்பா இறக்கி கை மாத்துறதுக்கான ஒரு பெர்ஃபெக்ட் பிளேஸ் எனக்கு தெரியும், குஞ்சாங் கிராமம் அப்படின்னு சொல்ல இவ சொல்றதை நம்பாம உனக்கு எப்படி அது தெரியும் கேட்கான். ஏன்னா அங்க கடலுக்குள்ள பூந்து பொருளை தூக்குற வேலை பார்த்துட்டு இருந்தவனா, நீங்க என்ன விட்டீங்கன்னா என்னால உங்களுக்கு உதவ முடியுங்க. இங்க குஞ்சா கிராமத்தை போட்டு காமிக்காங்க. வழக்கம் போல கஸ்டம்ஸ் கண்ணன் சார் பிடிச்சி உன் சட்டையை கலத்து அப்படின்னு பார்த்தா உடம்பு ஃபுல்லா வாட்சா கட்டி வச்சிருக்கான். பேண்ட்டை கலத்த சொன்னா பத்து பேண்ட்டுக்கு மேல கலத்திக்கிட்டே இருக்கான். இன்னொருத்த உடம்ப ஸ்கேனர்ல வச்சு ஸ்கேன் பண்றப்போ டிக்கி முன்னாடி மட்டும் லைட் எரியுது. சார் பெப்சி ஏத்திட்டான் சார் அப்படின்னு சொல்லிட்டு கிளவுஸ போட்டுக்கிட்டு கையை உள்ள விட்டு பதுக்கி வச்சிருந்த தங்க கட்டியை வெளியே எடுத்துடுறாங்க. இப்படி அந்த கப்பல்ல வந்திருக்கிற எல்லாரையும் தீவிரமா செக் பண்ணிட்டு இருக்காரு கஸ்டம்ஸ் கண்ணன் சார். ஆனா அவங்க நேத்து நைட்டே கடலுக்குள்ள கடத்தல் போட பெட்டியெல்லாம் தூக்கி போட்டு வந்துட்டாங்க. இப்பவும் நம்ம பொண்ணுங்க டீம் தான் அந்த கடலுக்குள்ள பூந்து பெட்டியை தூக்குற வேலையை பாக்காங்க. ஆனா இப்ப ஓனர்ஷிப் கை மாட்டதால வேற யார்கிட்டயோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஒழுங்கா காசு
எங்கடா போறாங்க இவங்க எல்லாம்? டேய் எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? லீவ் நாள் அதுவுமா சாயங்காலமா எங்க கிளம்பி போறாங்க?
கூட கொடுக்கறது இல்ல. இது நடந்துகிட்டு இருக்க அடுத்த சீன்ல அந்த ஊர்ல உள்ள அந்த ஹோட்டலை காமிக்காங்க. அங்க சர்வதா வேலை பார்த்துட்டு இருந்த சிங்காரி இப்ப அந்த ஹோட்டலையே விலை கொடுத்து வாங்கிட்டான். மேக்கப் பிக்கப் போட்டுக்கிட்டு ஜம்முன்னு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க அப்ப ஒரு நாள் இவ ஹோட்டலுக்குள்ள வாரா நம்ம ராவடி ரத்தி. அவ உள்ள வந்து உட்கார ஆளே மாறிட்டாளன்னு சொல்லிட்டு சிங்காரி பாத்துக்கிட்டு இருக்க நம்ம ரத்தி வந்த வேலையை ஆரம்பிக்கா. இவ சியோல்ல ஒரு நல்ல டீல் ஒண்ணு பிடிச்சிருக்காமோ அதுக்கு நம்ம பொண்ணுங்க டீம் பேசி அவங்கள ஒத்துக்க வைக்க சிங்காரி ஹெல்ப் பண்ணா இவளுக்கு கொஞ்சம் கமிஷன் தர்றதா சொல்றா. அப்படியே அந்த பக்கம் காமிக்காங்க. கடலுக்குள்ள பொருளை தூக்கிட்டு வந்த நம்ம பொண்ணுங்க டீம் பார்த்த வேலைக்கு காசு வாங்கிட்டு இருக்க அவங்க காசை ஒழுங்கா கொடுக்கல. அப்ப அவங்களோட பாஸ் அங்க கார்ல வந்து இறங்குறான். யாருன்னு பார்த்தா நம்ம ஜித்து. இப்ப கோட் சூட் எல்லாம் போட்டுக்கிட்டு ஆளு பெரிய கேங்ஸ்டர் ஆயிட்டான். சௌமியோட அப்பாவுக்கு அப்புறம் இவன் தான் இப்ப அந்த தொழிலை பாத்துக்கிட்டு இருக்கான். நம்ம ரத்தி சிங்காரிட்ட ஹெல்ப் கேட்டனால அவ ஜித்துக்கும் இவளுக்கும் அவ ஹோட்டல்ல நைட் ஒரு மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணிடுறா. மூணு வருஷம் கழிச்சு எதுக்கு நீங்க வந்திருக்க கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்ல எஸ்பி சார் பேர் கேள்விப்பட்டிருக்கல, அவரே இவங்க ஒரு குஞ்சா வழியா கடத்தல் ரூட்டை போல பிளான் பண்றதாவும் அதுக்கு இவங்க ஒத்துழைச்சு உதவி பண்ணா நல்லா கமிஷன் கிடைக்கும்னு சொல்றான். இதை பத்தி நான் யோசிச்சுட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு ஜித்து இவளை அனுப்பி விட்டுறான். அடுத்த நாளே எஸ்பி அமெரிக்க ராணுவக்காரங்கிட்ட இருந்து ஃபாரின் சிகரெட், ஆர்மி ட்ரெஸ் அதெல்லாம் கடத்தல் பொருளை வாங்கிட்டு இருக்க அப்ப அவருக்கு ஒரு கால் வருது. யாருன்னு பார்த்தா குஞ்சாங் கிராமத்துல இருந்து நம்ம ராவலி கத்தி உங்க பொருளை இந்த ரூட் வழியா கொண்டு போறதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டேன். நான் கடலுக்குள்ள புந்து ஊக்கடிச்சிட்டு இருந்த டைம்ல போட்ல இருந்து கையில போட்டு தூக்கிட்டு இருந்த ஒரு குட்டி குஞ்சான் தான் இப்ப இங்க பாசா இருக்கான். நீங்களே இங்க நேர்ல வந்து பேரம் பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவ போனை வச்சிடறான். எஸ்பியும் அவன் அடியால் ஒத்தக்கண்ணனை கூப்பிட்டு உடனே குஞ்சா கிராமத்துக்கு கிளம்புறான். அன்னைக்கு சாயங்காலம் நம்ம ரத்தி சிங்காரி கூட உட்கார்ந்து அவ ஹோட்டல்ல பேசிக்கிட்டு இருக்க சிங்காரி அடிக்கடி தனிமையில மீட் பண்ற ஒரு போலீஸ் ஆபீசர் அங்க வரான். இந்த பக்கம் நம்ம சௌமியா அவன் ஆளுகளும் வயிற்று பொழப்புக்காக அங்க துணி துவச்சுக்கிட்டு இருக்க அப்ப அவளோட ஃப்ரெண்ட் ஒருத்தி ஓடி வந்து இவ ராவலி ரத்தி நம்ம ஊருக்கு வந்துட்டான் அப்படின்னு சொல்லவும் நேரா ஜித்துவோட இடத்துக்கு போறான். உள்ள போய் பார்த்தா ரத்தி ஜம்முன்னு உட்காந்துருக்க நேரா போய் அவ ஷவுட்ல பலார்னு ஒரு அடி. எந்திரிச்ச நம்ம ரத்தியும் சௌமி சவுட்ல ஒரு இழுப்பு. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிட நம்ம சௌமி ஜித்துட்ட இவ்வளவு நாள் நீ பண்ணாலும் நான் பொறுத்துக்கிட்டேன், ஆனா இப்ப பண்ண போற வேலையில இவ இன்வால்வ் ஆவான்னு தெரிஞ்சா என் பொண்ணுங்க ஒருத்தையும் கடலுக்குள்ள இறங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லி அவ அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். இவங்க இல்லாம கடலுக்குள்ள இருந்து ஒரு பொருளையும் எடுக்க முடியாது. அவங்ககிட்ட எப்படியாவது சமாதானம் பேசுன்னு நம்ம ஜித்து ரத்திட்ட சொல்றான். அன்னைக்கு நைட்டு கரெக்டா எஸ்பி குஞ்சாங் கிராமத்துக்கு வந்து சேர்ந்த ஹோட்டல்ல ரூமையும் போட்டுருவாரு. அங்க போய் அவன்கிட்ட நாளைக்கு வரப்போற கப்பலை பத்தின டீட்டெயில், அந்த குஞ்சா ஹார்பரோட போட்டோ அதெல்லாம் கொடுக்குற இவ நைஸ் போல அவனுக்கு நெய் தோசை சுட பாக்கா. ஆனா அவன் விவரமா இருக்கான். இந்த ஜோடியெல்லாம் இங்க வச்சுக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவளை அனுப்பி விட்டுருதான். அடுத்த நாள் நம்ம ஜித்துவுக்கும் எஸ்பிக்கும் ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்றா ரத்தி. நம்ம ஜித்துவோட போட்ல தான் அவங்க மீட் பண்றாங்க. போட்டை இழுத்துக்கிட்டு ஆழ்கடலுக்கு போவ போட்டுல மீன் என்ன சமைச்சு சரக்கு இறக்க ஊத்தி ஃபர்ஸ்ட் மீட்டிங் வெயிட்டா இருக்கு. அப்ப நம்ம ஜித்து இதை சாப்பிட்டு பாருங்க சார்னு சொல்லிட்டு ஒரு மீன் துண்டு எடுத்து அவன் வாயில ஊட்ட விட போட்டு ஒரு ஆட்டம் கொடுக்கவுமே அந்த துண்டு மீனை அவர் பேண்ட்ல விழுந்து அதெல்லாம் அழுக்காயிருது. அதை நம்ம ராவடி ரத்தி உடனே கையை வச்சு தொடச்சு விட அங்க ஒரு கனெக்ஷன் உருவாயிருது இவங்க ரெண்டு பேருக்குள்ள. அப்ப நம்ம ஜித்து எப்பவும் கப்பல்கள் அந்த பெட்டியை தூக்கி வீசுற இடத்தை கொண்டு வந்து போட்டை நிப்பாட்டி, இதான் சார் நம்ம ஃபீல்டு, உங்க ஆளுங்க கவலையே இல்லாம இங்க பெட்டியை தூக்கி போட்டு போலாம், சேஃப்டி அதை மேல கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஆனா அந்த பெட்டியெல்லாம் எடுத்து கொண்டு வர்றதுக்கு ஆளுங்க இருந்தாலும் அந்த வேலையை நடக்கும்னு ரத்திக்கு தெரியும். அதுக்கு அவ சௌமியன் கேங் கூட கொஞ்சம் சமாதானம் பேசணும். நைட்டு கொஞ்சம் ஹார்பர் காமிக்காங்க. அப்ப பின்னாடி ராவடி ரத்தி வாரா. நம்ம சௌமிக்கு ரத்திட்ட பேச பிடிக்கல, ஒழுங்கா உடனே கிளம்புறங்க. ஆனா நம்ம ரத்தியோ என்னை பத்தி சொல்ற பொருளையெல்லாம் நீ உண்மை நம்பிட்டு இருக்கியா அப்படின்னு அவ தரப்பு வாதத்தை சொல்றா. சுமார் நாலு வருஷங்களுக்கு முன்னாடி இவ ஒரு வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கப்போ அங்க உள்ள ஆளே இவட்ட தப்பா நடக்க பார்த்திருக்கான். தன்னைத்தானே காப்பாத்திக்க கத்தியால அவனை குத்திட்டு அந்த இடத்தை விட்டு ஓடினவன். அதனாலதான் போலீஸ்
ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே, என் தம்பிக்கு ஹாப்பி பர்த்டே, என் ஹாப்பி பர்த்டே தம்பி, I love you, happy birthday.
மாட்டிக்கிட்டா அந்த கேஸ் வெளியே வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு இவ தப்பிச்சு ஓடிருக்கா. நான் சொல்றேன் நம்பு சாமி, ஜித்து உங்க அப்பாவோட போட் எடுத்துக்கிட்டு அவன் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதை திரும்ப அவன்கிட்ட வாங்க வேண்டாமா, ஏதாவது பேசணும்னா நான் சிங்காரி ஹோட்டல்ல இருப்பேன் அங்க வா அப்படின்னு சொல்லிட்டு ரத்தி அங்கிருந்து கிளம்பிடுறான். அடுத்த நாளே நம்ம சௌமி கேங்ல குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்படுற பொண்ணு சாப்பாட்டுக்கு மீனையாவது பிடிக்கலாம்னு சொல்லிட்டு கடல்ல நீந்தி கனவா மீனை பிடிக்க பார்த்திருக்கா. அப்ப பின்னாடி இருந்து வந்த சுறா மீன் ஒண்ணு அவ காலை துண்டா கடிச்சு எடுத்துக்குது. உடனே சர்ஜரி பண்ண மட்டும் தான் அவ உயிரை காப்பாற்ற முடியும்னு டாக்டர்கள் சொல்லிடுறாங்க. அதுக்கு கூட இவங்ககிட்ட காசு இல்ல. தான் கேங்க சேர்ந்த பொண்ணு அவ உயிரை எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம சிங்காரி ஹோட்டல்ல போய் ரத்தியை பாக்குறா சௌமி. ரத்தி எஸ்பி சார்ட்ட பேசி அவங்க ஃப்ரெண்டோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் எல்லாம் அவரே பாத்துக்க சொல்றதாவும் சௌமியா அவ கேங்கோ அவருக்காக வேலை பார்த்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்ல சில பல ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சொல்லி இது படித்தா நான் வேலை பார்ப்பேன், அப்படி இல்லைன்னா போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவளோட ஒப்புதலை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். அடுத்த நாள் நம்ம கஸ்டம்ஸ் கண்ணன் சார் அவரோட அசிஸ்டன்டோட நம்ம ரத்தியும் எஸ்பியும் அந்த ஊர்ல சுத்திட்டு இருக்கிறத கவனிச்சிடுறாங்க. இல்ல இவன் யாரும் தெரியுமா, கொரியால நம்பர் ஒன்னு ஸ்மக்லர் கிங் பின் இப்ப நம்ம மடியில வந்து விழுந்துட்டான். இவனை தூக்கிட்டுனா கொரியால பாதி கடத்துல ஒழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நேரா சிங்காரி ஹோட்டலுக்கு போயிட்டு ஒரு ரெய்டு ஒண்ணு போடுறாங்க. அதுல ஏகப்பட்ட கடத்தல் பொருட்கள் சிக்க அது எல்லாத்தையும் சீஸ் பண்ணி இவளை ரெண்டு வருஷம் ஜெயில தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு கண்ணன் சார் மிரட்ட இவ எதையும் மறைக்காம எல்லா உண்மையும் சொல்லிடுறா. வர்ற ஏழாம் தேதி நம்ம ஊர் பக்கத்துல உள்ள முயல் தீவுல கடலுக்குள்ள பூந்து பொருளை தூக்க போறாங்க அப்படின்னு சொல்ல நம்ம கஸ்டம்ஸ் கண்ணன் சார் அதுக்கு தயாராயிடுறாரு. அதிகாலையிலே வர்ற கப்பல் கடத்தல் பொருட்களை அந்த கடல் பகுதிகளை தூக்கி போட்டு போயிருந்தாரு. நம்ம கண்ணன் சார் அவர் போலீஸ் டீமை கூப்பிட்டுக்கிட்டு காலையில பத்து மணிக்கு போட்ல அந்த இடத்தை நோக்கி போறாரு. கூட இருக்கிற அசிஸ்டன்ட் தலைவரே பன்னெண்டு மணிக்கு தான் அவங்க டைவ் அடிப்பாங்க, பத்து மணிக்கு போய் நம்ம என்ன ஒண்ணு அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, பேசாம வாழ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் அந்த தீவுல உள்ள ஒரு மலைக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்க பன்னெண்டு மணி ஆகும். நம்ம சவுனி கேங்கு படகு எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ள போறாங்க. ஆள் கடல் வரவுமே படகை நிப்பாட்டிட்டு அவங்க உள்ள டைவ் அடிக்கவும் இதை ஒளிஞ்சிருந்து பாட்டு இருந்த கண்ணன் சார் சட்டுன்னு அவர் டீமை கொண்டு போய் அவங்கள பிளாக் அடிச்சிடறாங்க. சட்டு சட்டுன்னு ஆளுங்கெல்லாம் உள்ள இறங்கி தேடி பார்த்தனா வெறும் சிப்பியா தான் இருக்கு, வேற எதுவுமே காணோம். பார்த்தா நம்ம ராவடி ரத்தி கஸ்டம்ஸ் கண்ணன் சார் இவளை கண்காணிக்கிறப்பவே கண்ணாடியில பாத்துட்டா. அதனால அவரை திசை திருப்பதற்காகவே சிங்காரிய கூப்பிட்டு கண்ணன் சார் உன் கடைக்கு வந்தா நடிச்சு இந்த தகவலை சொல்லு, தப்பான தகவலை சொல்ல வச்சிருக்காங்க. அதை நம்பி இவர் பன்னெண்டு மணிக்கு தான் டைவ் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு டீமை கூப்பிட்டு பத்து மணிக்கு வந்திருக்காரு. ஆனா நம்ம ஆளுங்க ஒன்பது மணிக்கே கடலுக்குள்ள பூந்து அந்த கடத்தல் பொருள் எல்லாம் வெளில கொண்டு வந்துட்டாங்க. ஆனா அப்படி உங்க டீம் போறதுக்கு முன்னாடியே நம்ம எஸ்பி ரத்தியை கூப்பிட்டு நீங்க எல்லாம் டைவ் அடிச்சு போறப்போ ஆரஞ்சு கலர் ரிப்பன் கட்டின ஒரு சூட்கேஸ் ஒண்ணு இருக்கும், அதை மட்டும் தனியா அங்கேயே ஒளிச்சு வச்சுட்டு வந்துரு. அது நான் ஸ்பெஷலா காசு கொடுத்து எனக்காக வாங்கின ஒரு பொருள், எல்லாரும் போனதுக்கு அப்புறம் இன்னொரு நாள் தனியா போய் அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு ஐடியா கொடுக்க அவளும் அதே பண்றா. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு நம்ம கஸ்டம்ஸ் கண்ணன் சார் பெரிய ஆள் மாதிரி அங்க வந்துட்டு செக் பண்ண போட்டுல ஒரு இலவும் கிடைக்கல. இப்படியே அவர் கண்ணுகள்ல வெள்ள விட்டு ஆட்டிக்கிட்டு இவங்க கடத்தல் தொழில அமோகமா பண்றாங்க. அப்புறம் சில நாள் கழிச்சு நம்ம ரத்தியை மட்டும் தனியா கடலை கூட்டு போய் அவ டைவ் அடிச்சு அந்த ஒளிச்சு வச்ச சூட்கேஸை எடுத்து கொண்டு வந்து எஸ்பி கிட்ட கொடுக்க திறந்து பார்த்தா தங்கம் வைரம் வைடூரியம்னு எல்லாம் விலையுயர்ந்த பொருளா இருக்கு. ராவடிய ரத்தி இதை கொண்டு வர்றதுக்கு உதவி பண்ணனால அவளுக்கு ஒரு வைர நெக்லஸ் கிஃப்டா கொடுக்காரு எஸ்பி. இப்படியே போயிட்டு இருக்க ஒரு நாள் நைட்டு இவங்க எல்லாம் உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கப்போ நம்ம சௌமி அவங்க அப்பா இறந்ததெல்லாம் ஞாபகம் வந்து கடுப்பாயி அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. அதே நைட்டு எஸ்பிக்கும் ஜித்துக்கும் ஒரு வாக்குவாதம் ஆயிருது.
இப்ப இந்த நருட்டோ, ஒன் பீஸ், டீமன்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் ப்ரோ.
டேய் என்னடா இதெல்லாம் ஸ்கூல் படிக்கிறப்ப நீ இதெல்லாம் பார்த்தது இல்லை, இப்போ என்னடா பார்த்துருக்க?
ஆட பார்க்கலன்னா நம்மளோட பூமர்ல சேர்த்து வாங்கி போல் இருக்கு.
பூமர் லிஸ்ட்லையா?
எஸ்பி அவளை சின்ன பையன் அது என்னவோ பேசுற அதை கேட்ட ஜித்து கடுப்பாயிடுறான். அன்னைக்கு நைட்டு நம்ம ராவடி ரத்தி எஸ்பியோட ரூமுக்குள்ள குளிச்சுக்கிட்டு வெளியே வர இந்த ஜித்துவை பத்தி உனக்கு என்ன தெரியும்னு கேட்காரு. சின்ன வயசுல இருந்து அவனை பாத்துக்கிட்டு இருக்கேன், நல்ல பையன் அப்படின்னு சொல்ல அங்க டேபிள் மேல வச்சிருக்கிற சில போட்டோவை காமிக்காரு. அதை எடுத்து பார்த்தவன் ஷாக் ஆயிடுறான். ஜித்து ஒரு இன்ஃபார்மர், அந்த போட்டோல அவன் கூட நிக்கிறது யாருன்னு தெரியுதா? இவன் தகவல் கொடுத்துதான் கஸ்டம்ஸ் அன்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் இவ்வளவு நம்பவே முடியல. அதனால எஸ்பி இப்ப பிளான் எல்லாம் மாத்திட்டான். யார்கிட்ட எந்த விஷயத்தையும் இல்லாம நான் சொல்ற பிளான மட்டும் ஃபாலோ பண்ண அப்படின்னு சொல்ல அப்ப ஜித்துட்ட என்ன சொல்லான்னு கேட்டா அவன் நாளைக்கு உயிரோடவே இருக்க மாட்டாங்க. அதே நேரத்துல ஜித்துவும் தன்னை சின்ன பையன் அது இதுன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு எஸ்பியை போட்டாகணும்னு சொல்லி அவன் ஏரியால உள்ள பையன் எல்லாம் ஒண்ணு கலட்டுறான். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க செவனேன்னு வீட்டுக்கு வந்த நம்ம சௌமிய கஸ்டம்ஸ் கண்ணன் சார் தூக்கிட்டு போயிடுறாரு. ஸ்டேஷன்ல உட்கார வச்சு அவட்ட விசாரிச்சுட்டு இருக்கப்போ எல்லா கிரிமினலை பத்தின கிரிமினல் ஃபைல்ஸ் எல்லாமே அந்த ஷெல்ஃப் ஒண்ணுல இருக்கு. அதை இவ பாத்துட்டு இருக்கப்போ சரி எங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டம்ஸ் கண்ணன் சார் கேட்காப்ல, முதல் நீங்க எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லுங்க சார், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்களை தகவல் கொடுத்து போட்டு விட்டது ராவடி ரதி தானே அப்படின்னு கேட்க அதை அவன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்ல அவதான் என்கிட்ட தகவல் கொடுத்தா, உங்களை போட்டு விட்டுட்டு ரிவார்டு வாங்கிட்டு சியோலுக்கு போனது அவதான் அப்படின்னு சொல்லவும் மனசு கேட்காத நம்ம சௌமி இன்னும் கொஞ்ச நாள்ல பெரிய சரக்கு ஒண்ணு வரப்போகுது அப்படின்னு அவளுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு வந்துடுறா. திரும்ப இவ ஏரியாக்குள்ள வந்தா அங்க இவ ஃப்ரெண்டு ரத்தி உட்காந்துருக்கா. சௌமி அவளை கண்டுக்காம போவ இவன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு போட்டோவை காமிக்கா அதை பார்த்த உடனே நம்ம சௌமி மிரண்டு போயிடுறா. அப்பதான் பிளாஷ்பேக்க காமிக்காங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த தங்க பெட்டியில இவங்க தூக்குறப்போ கஸ்டம்ஸ் வரவும் எல்லாரும் அரெஸ்ட் ஆகுறப்போ நம்ம ரத்தி மட்டும் தப்பிச்சு போனால அவன் நேரா போய் நம்ம டிரைவர் எல்லாம் பாத்துருக்கா. இந்த விஷயம் எப்படி வெளியே கசிஞ்சது, யாரு கஸ்டம்ஸ்க்கு தகவல் கொடுத்திருப்பா அப்படின்னு அவங்க யோசிக்கிறப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சது அது ஜித்துவா தான் இருக்கணும்னு. அவனை போய் பார்த்து பேசிட்டு வரேன்னு போன வந்த டிரைவர் அண்ணன். அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லை. அவர் கதையவே முடிச்சிட்டா ஜித்து. இப்போ நம்ம ரத்தி காமிக்கிற போட்டோல யாருன்னு பார்த்தனா ஜித்து, நம்ம கஸ்டம்ஸ் கண்ணன் சார் கூட இருக்கான். இவன் பண்ண துரோகத்துக்கு இவனை பழி வாங்கணும்னு முடிவு எடுக்காங்க. அன்னைக்கு நைட்டு நம்ம சிங்காரி நம்ம கஸ்டம்ஸ் கண்ணன் சாரோட அசிஸ்டன்ட் போலீஸ பார்க்க போறான். ராத்திரி நேரத்துல காவல் நிலையத்தில் கஜகஜா பண்ண போற மாதிரி போய் அவனுக்கு சரக்கு ஊத்தி விட்டு அவனுக்கு தெரியாம அங்க இருக்கிற கிரிமினல் ரெக்கார்ட்ல இருந்து ஸ்மக்லிங் ரிப்போர்ட்டை ஆட்டையை போட்டு வந்துட்டான். அதை தொடர்ந்து பார்த்தா நம்ம கஸ்டம்ஸ் கண்ணன் சாரும் ஜித்து டீம் போட்டு இவ்வளவு நாள் அந்த கடத்தல் எல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் இருக்கு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சௌமிக்கு பெரிய ஷாக்கு, இந்த பையன் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிருக்கானு. நம்ம ரத்தி வர எமோஷனல் ஆகி உன் கூடவே ஒண்ணு மண்ணா சுத்திட்டு இருந்த என்னையே சந்தேகப்பட்டு அப்படி இப்படி சென்டிமெண்டா பேச அதை கேட்டு நம்ம சௌமி அழுகுறா. அப்பதான் அவ சொல்றா, இப்ப நான் கஸ்டம்ஸ் கண்ணன் சார்கிட்ட வரப்போற சரக்கை பத்தின தகவலை சொல்லிட்டேன் அப்படிங்க. சரியா போச்சு போ, சரி இப்போ சொன்னேன்னு சொல்லிட்டு அவங்கள பழி வாங்குறதுக்கான பிளான பண்ண ஆரம்பிச்சாங்க. முத இந்த கஸ்டம்ஸ் கண்ணனையும் ஜித்துவையும் தனித்தனியா பிரிக்கணும், அவங்களுக்குள்ள பிரச்சனை உண்டு பண்ணணும். அதுக்கு நம்ம சிங்காரியோட உதவியை கேட்காங்க. அவ அசதிக்காக அடிக்கடி பாக்குற அந்த போலீஸ் அசிஸ்டன்ட கொஞ்சம் கொஞ்சமா தகவலை சொல்லி சொல்லி கஸ்டம்ஸ் கண்ணன் சார் நீ குழப்பி விட்டுக்கிட்டே இரு. ஜித்துவை குழப்பி விடுற வேலை நம்ம சௌமிக்கு. இந்த பக்கம் நம்ம ரத்தி எஸ்பி வந்து பேசிட்டு இருக்க அங்க ஆளுகளை தரட்டின ஜித்து எஸ்பியை போட்டு தள்ளுறதுக்காக நேரா அவன் இருக்கிற அந்த ஹோட்டலுக்கு வந்துடுறான். நம்ம எஸ்பி அவர் அசிஸ்டன்ட் ரெண்டு பேருமே ஹார்ட்மேல இருந்து வந்த ஆளுங்க, கையில கத்தி கதக்களி ஆடுது. ஆனா இன்னும் பத்து பதினஞ்சு பேர்னு பண்ணி கூட்டம் மாதிரி உள்ள பூந்துட்டாங்க. ரத்தி இருக்கிற ரூம் கதவை அடிக்க அவளை கொண்டு போய் பாத்ரூம்ல ஒளி வச்சுட்டு அவளை காப்பாத்துறதுக்காக இவன் தனியா சண்டை போட போன வந்தவன் கத்தியை உருவி நேரா நம்ம ஜித்தை பிடிச்சு வயிற்றுல ஒரு ஏத்து ஏத்துறாரு. பார்த்தா உள்ள போக மாட்டேங்குது. அப்பதான் ஜித்து சட்டையை திறந்து காமிக்கான், வயிற்றுல ஒரு மரக்கட்டையை கட்டிட்டு ரெடியா வந்திருக்கான். அதை பார்த்த எஸ்பி ஷாக் ஆகி போக அவர் ஷாக்ல இருக்க போய் அவரை போட்டு தள்ளிடுறாங்க. ஆளை அப்படியே குத்து வாங்கிட்டு கீழே மலர்ந்து கூட பாத்ரூம் கதவை உடைச்சிட்டு உள்ள போய் ரத்திய போட போறான். டப்புனு அவன் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள வைரம்
மானமே கப்பல்ல ஏறிடும்டா.
ஆமா, அப்படியே கிளு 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 பெரிய மானா இருக்கு. மானா இப்ப மானம் கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். போன விட வேணா ஐடா ஆட்டோ போறதுக்கு ஆள் தேடுறாங்க.
ஏய்
வருது. அது எப்ப வருது என்னங்கிற எல்லா தகவலும் அவ கொடுக்க என்ன உயிரோட விட்டுன்னு சொல்ல அவளை தூக்கிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் கஸ்டம்ஸ் கண்ணன் சாரு நேரா நம்ம சிங்கரியோட ஹோட்டலுக்கு வந்து அவளை அடிச்சு கீழே போட்டு என்ன நடக்கீங்க, எல்லாரும் சேர்ந்து என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க அப்ப அங்க உள்ள ஓடி வந்த நம்ம சௌமி அடி வாங்கி கிடக்கிற சிங்காரி பக்கத்துல போய் உட்காந்து, சார் இவங்களை ஒண்ணும் பண்ணாதீங்க, ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள வைரங்கள் இங்க வருது, அதை ஜித்து உங்களுக்கு பங்கு கொடுக்காம தனியா அனுபவிக்க ஆசைப்பட்டுதான் உங்களை கொல்லணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு இவர் காதல் ஒரு செய்தி கூட ஐநூறு கோடி ரூபாயா உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவளை பிடிச்சி விசாரிக்காரு. இந்த சரக்கு எடுக்க நான் அவளுக்கு உதவி பண்ணா எங்க அப்பாவோட போட்டை எனக்கு திரும்ப கொடுக்க சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்ல கஸ்டம்ஸ் கண்ணை அதை நம்பிடுறான். உடனே போனை போட்டு போலீஸ் டீம் ஒண்ணு கூட்டுவாரு. இங்க நம்ம ஜித்தோ ஹோட்டல்ல இருந்து ரத்தியை தூக்கிட்டு போனவன் அவனோட வேற ஹவுஸ்ல கொண்டு போய் வச்சிருக்கான். அப்ப திடீர்னு வெளியில சைரன் அலாரம் சத்தம் கேக்கு. என்னன்னு ஓடி போய் பார்த்தா கஸ்டம்ஸ் கண்ணை மொத்த போலீஸ் போர்ஸையும் கூப்பிட்டு அங்க வந்திருக்கான். ஹோட்டல்ல ரெண்டு பேரும் கொலை பண்ண குத்தத்துக்காக உன்னை கைது பண்ண வந்திருக்கோம், ஒழுங்கா கேங்கோட வெளியே வந்துரு அப்படின்னு நீங்க அனௌன்ஸ் பண்ண இவனுக்கு என்ன கிறுக்கு பிடிச்சான்னு சொல்லிட்டு ஜித்து உள்ள தூக்கிட்டு வெளியே வரமாட்டான். உடனே போலீஸ் போர்ஸ் விட்டு அவன் வேற ஹவுஸ்குள்ள பூந்துடுறாங்க. உள்ள உள்ள பையெல்லாம் அடிச்சு மலத்தி நம்ம ஜித்து கையில விலங்க போட்டு அவளை கீழே படுக்கப்பட்டிருக்க என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் சாரை பார்த்து கேட்கான். வாயமுல்ல அப்படின்னு சொல்லி அங்க உள்ள பீரோல திறக்காரு. அதுக்குள்ள ஒரு வால்ட் லாக் பாக்ஸ் ஒண்ணு இருக்கு. திறந்து பார்த்தா ஒரு பெரிய அதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னா சுமார் ரெண்டு நாளுக்கு முன்னாடி இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஸ்மக்லிங் ரிப்போர்ட் ஆட்டையப்பட்டு வந்தாங்களே, அதை நம்ம சௌமி ரத்தி சிங்காரி மூணு பேரும் சேர்ந்து இவனுக்கு தெரியாம இவனோட அந்த லாக் பாக்ஸ் உள்ள வச்சிட்டாங்க. ஆனா அதை பார்த்த கஸ்டம்ஸ் கண்ண நம்மள மிரட்டி மாட்ட வைக்கிறதுக்காக ஜித்து தான் இந்த ஆட்டையை போட்டு வந்திருக்கான்னு நினைச்சாரு. அப்ப நம்ம ஜித்துக்கு புரிஞ்சது ரத்தியும் சௌமி தான் கூட்டி சேர்ந்து இந்த பிளான் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்களே. உடனே சார் கண்ணன் சார் உங்களுக்கு புரியுதா இல்லையா, இவளுக்கு எப்படி நம்மளை பத்தி தெரிஞ்சுட்டு அதனால நமக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்த இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அதை கேட்ட கண்ணன் சார் அப்ப நான் ஐநூறு கோடி ரூபாய் வைரத்தை பத்தி அந்த ஏமல சொல்லலன்னு கேட்காரு. ஜித்து வாயடைச்சு போயிடுறான். எது எப்படியோ சௌமி சொன்ன தகவல் படி இன்னைக்கு நைட்டு ஏற்கனவே அவங்க அந்த சரக்கு பெட்டி எல்லாம் கடலுக்குள்ள வீசிருப்பாங்க, நாளைக்கு போய் நம்ம அதை எடுக்க போறோம் அப்படிங்கிறாரு. ஆனா சௌமியோ அது சுறா மீன் சுத்துற பகுதி, அதனால போக முடியாதுங்க. ஆனா கண்ணன் சார் அவங்கள மிரட்டி அடுத்த நாள் படகுல கூட்டு போயிடுறாரு. கையில ஒரு ஷாட்கன் வச்சுக்கிட்டு இவங்களை மிரட்டி உள்ள இறங்க சொல்றாரு. அவங்க எல்லாம் தண்ணிக்குள்ள போனதுக்கு அப்புறம் அங்க இருந்து ஜித்துவோட ஆளுகளை எல்லாம் அவுத்து விட்டு அவங்களுக்கு ஆக்சிஜன் சிலிண்டர்ல கொடுத்து நீங்களும் தண்ணிக்குள்ள போய் அந்த பொண்ணுங்க யாரும் வெளியே வராம உள்ளேயே போட்டு தள்ளிங்களா, ஆளுக்கு பத்து லட்சம் தானே, உங்க லைஃப் செட்டில் ஆயிரும் அப்படின்னு சொல்ல அவங்களும் சிலிண்டரை மாட்டிக்கிட்டு கடலுக்குள்ள போயிடுறாங்க. எல்லாரும் போயிட இப்ப போட்ல கண்ணன் சார், அவர் அசிஸ்டன்ட் போலீஸ் ஜித்து, சிங்காரி இந்த நாலு பேர் மட்டும் தான் இருக்காங்க. கண்ணன் கண்ணை காமிக்கவும் நம்ம ஜித்து நைஸா போய் அந்த அசிஸ்டன்ட் போலீஸ் சங்க வச்சு கொண்டு விடுதான். இந்த நாதாரி பயலால தான் சிங்காரி அந்த ஸ்மக்லிங் போட்டு ஆட்டையை போட்டு போனாங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால அந்த அசிஸ்டன்ட கொண்டு தண்ணியில தூக்கி வீசிட இங்க நம்ம சவுங்க தண்ணி கடியில போய் அந்த சரக்கு பெட்டிகளை மேல கொண்டு வர முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் கவனிச்சாங்க சிலிண்டர் மாட்டி உள்ள வந்த ஜித்துவோட ஆளுங்க கையில கத்தியோட இவங்களை கொல்ல வராங்கன்னு. உடனே ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அங்க உள்ள சிப்பி எடுத்து கொல்ல வந்தவன் கை நரம்பு அறுத்து விட அவன் என்ன பண்றதுன்னு தெரியாம திணறான். சட்டுன்னு அவன் கை காலில் கைத்தை கட்டி அவனை கடலுக்குள்ள இழுத்து விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் ரத்திய கொல்றதுக்கு ஒருத்தன் துரத்திட்டு போவ அவன் நேக்கா அங்க உள்ள பாறை இடுக்கு வழியா நீந்தி போயிட பின்னாடி வந்த அந்த குண்டு பைய அதுக்கு இடையில மாட்டிக்கிறான். ஆக்சிஜன் பைப் அறுத்து விட்டு அவன் கதையை அங்க முடிச்சிடுறாங்க. இப்படியே இவங்களை கொல்ல வந்த ஒவ்வொருத்தனையும் டீம் போட்டு போட்டு தள்ளிட்டு அப்ப இன்னொருத்தன் இவளை கொல்றதுக்கு பின்னாடி வர அங்கிருந்து மின்னல் மாதிரி வந்த ஒரு சுறா மீன் அவனை கடிச்சு இழுத்துட்டு போயிருது. மூச்சு காத்து வாங்கலாம்னு தண்ணிக்கு மேல போனா கஸ்டம்ஸ் கண்ணை அங்க ஷாட்கன் வச்சு அடிக்கான். இதெல்லாம் போட்ல இருந்து பார்த்தா சிங்காரி கடுப்பாயி இன்னும் எவ்வளவு நாள் எங்களை அடிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு ஆங்காரத்துல ஓடி போய் அவனை பிடிச்சு கடல்ல தள்ள இவளும் சேர்ந்து விழுந்துடுறான். அவங்க உள்ள உழவும் கீழே சுறாமீன் மாதிரி சுத்திக்கிட்டு இருந்த நம்ம சவுமி டீம் கண்ணனை பிடிச்சு கரகரன்னு உள்ள இழுத்து கொண்டு போயிடுறாங்க. அப்ப மத்த பெண்களை மேல வந்துகிட்டு இருக்க நம்ம ரதி அந்த ஆரஞ்சு ரிப்பன் கட்டின சூட்கேஸ் எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கா. அப்ப சிலிண்டர் போட்டுக்கிட்டு அவ பின்னாடியே வந்த ஜித்து அவ தொடையில கத்தி வச்சு ஒரு கோலை போட்டுதான். நீச்சல் தெரியாம தண்ணிக்குள்ள விழுந்த சிங்காரிய மேல கொண்டு வந்து அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஜித்து படகேறி கையில துப்பாக்கியோட பின்னாடி வந்து நிக்கான். பிறகு துப்பாக்கி வச்சு அவங்கள மிரட்டி ஒரு பையனும் படகுல இருக்க கூடாது, எல்லாரும் உள்ள குதிங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி அவங்கள கடலுக்குள்ள குதிக்க வச்சிடறான். அவன் கொண்டு வந்த அந்த சூட்கேஸை திறந்து பார்க்க அதுக்குள்ள வைரங்கள் இருக்கு. ஆஹா நமக்கு ஜாக்பாட் அடிச்சு அப்படியே ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு படகு அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்ப பக்கம். ஆனா கடலுக்குள்ள குதிச்ச நம்ம டீமோ நங்கூரத்தை கொண்டு போய் அங்குள்ள ஒரு பாறாங்கல்ல நல்லா மாட்ட வச்சிட்டாங்க. அதனால இவங்களால படகை நவுத்த முடியல. அந்த கேப்ல நம்ம சௌமி டீம் மறுபடியும் போட்ல ஏறிடுறாங்க. கையில துப்பாக்கி எடுத்துட்டு அவங்க நிக்கிறத பார்த்து உயிருக்கு பயந்து இவன் போட்டோட முனியில வந்து நிக்கான். அப்ப முதல் சீன்ல ஜிங்குக்கு என்ன நடந்துச்சோ அதே மாதிரி அந்த நங்கூர கயிறு அருண் இவன் மண்டையில ஹுட்டுன்னு ஒரு அடி அடிக்க இவன் கடலுக்குள்ள விழுந்துடுறான். இவனோட அப்பன் செத்ததுக்கு காரணம் இவன் தான் தெரிஞ்சு கோவத்துல சௌமி துப்பாக்கி நீட்டுறா. ஆனா ரத்தியோ வேண்டாம் விடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கடல்ல விட்டுட்டு இவங்க போட் எடுத்து கிளம்பிடுறாங்க. ஆனா அவங்க போன கொஞ்ச நேரத்திலேயே அங்க சுத்தி திரிஞ்ச அந்த பசி சுறாமீனு இவனை பார்த்து நேரா வந்து லபக்கு ஒரு கவு கவிழ்து. போட்ல இருக்கிற சூட்கேஸ திறந்து பார்த்தா சரியான ஷாக்கு. அந்த ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள வைரம் அந்த பெட்டியில தான் இருக்கு. அதை வச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையில ஜம்முன்னு செட்டில் ஆக அதோட அந்த படம் முடியுது. இன்னைக்கு பார்த்த இந்த படத்துல உங்களோட ஃபேவரட் கேரக்டர் யாருங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னைக்கு பார்த்த கதை பிடிச்சிருந்தனா வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள். என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு.